சேலம் தரணிதரன், மோடி வர்சஸ் ராகுல் பொது விவாதம் திமுக எப்படி பார்க்கிறது அதை?
இந்த பிரதம மந்திரி இருக்காரு இல்லைங்களா, 10 வருஷமா ஒரு விவாதத்தை கூட கலந்து கொள்ளல. மன்மோகன் சிங் என்னன்னு தெரியுமா சொன்னாங்க? முன்னாள் பிரதம மந்திரி மன்மோகன் சிங்க மோன்மோகன் சிங் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்க பிரதமர் சொன்னார். மௌன்னா என்ன அர்த்தம்? அமைதியான பிரதமர்னு. ஆனா உண்மையில என்னன்னா, மன்மோகன் சிங் அவர்கள், மதிப்புக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் 2004ல இருந்து 14 வரைக்கும் கிட்டத்தட்ட 140 இன்டர்வியூஸ் கொடுத்திருக்கார் ஊடகங்களுக்கு. மோடி கொடுத்தது இந்த தேர்தல் ஆரம்பிச்ச வரைக்கும் 0, சைபர். அதுவும் இந்த தேர்தல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் தோக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பயத்துல ஸ்டேஜ் இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு. ஸ்டேஜ் இன்டர்வியூஸ்னா என்ன? ஆல்ரெடி கேள்வியெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு அவருக்கு நெருக்கமான ஊடகங்கள்ட்ட போயிட்டு அவங்க கேள்விக்கு அவரே பதில் எழுதிட்டு வந்து அதை போய் படிக்கிறார். அதனால இதுவரைக்கும் பிரதம மந்திரி மோடி அவர்கள் ஒரு தடவை கூட டெலிபிராம்டர் இல்லாம எங்கேயுமே பேசினதில்லை. குஜராத் முதலமைச்சராக இருந்த போதும் சரி. அதனாலதான் யாரோ கொடுத்தது நீங்க படிக்கிறீங்களா, நிஜமாவே உங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்க இந்த விவாதத்தை கேட்கிறோம். முன்னாடி பேசுனவங்களா சொன்னாங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க? ராவ் இந்த இந்திய அலையன்ஸ், ஃபர்ஸ்ட் இந்திய அலையன்ஸே தப்பு. ஏன்னா என்ன இந்தியா அலையன்ஸ்ல அலையன்ஸ் அப்படின்னா என்டிஏ ஏன்னா என்ன அலையன்ஸ் அப்படின்னா நம்ம என்டி அலையன்ஸ் சொல்றோமா, இல்ல யூபின்னு சொன்னோமா? முன்னாடி யூபிஏவை யூபிஏ என்டிஏன்னு தான் நான் சொன்னோம். அப்படின்னா இது இந்தியான்னு சொல்றதுக்கே பயப்படுறாங்க, பேரை சொல்றதுக்கே பயம் இருக்கு, சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்க, இங்க வந்து நம்ம ஃபாலோ பண்றது வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டம். வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டம்னா
ராகுல் வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டத்துக்கு வர்றேன். ராகுலை பிரதமர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோமா? நாங்க பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி தானே வாக்கு கேட்குறோம். அப்ப பிரதமர் வேட்பாளருக்கு ஈக்குவலா ஒரு பிரதமர் வேட்பாளரை தானே வச்சு டிபேட் பண்ண முடியுங்கிறது அவங்க ஆங்கிள் ஒரு வாதம் இருக்குல்ல.
2004ல கூட யூபிஏ வந்து யார் பிரதமருங்கிறத சொல்லல. இந்த வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டம் வந்து யார் பிரதமர்னு சொல்ல தேவையில்லை. ஆனாலும் இந்தியாவில ரெண்டு தான் தேசிய கட்சிகள், பெரிய தேசிய கட்சிகள்னு பார்த்தா ரெண்டு தேசிய கட்சிகள், ஒன்னு பாஜக, இன்னொன்னு காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து என்ன சதவீதம் வாங்கினாங்க இந்த 2019 கிட்டத்தட்ட 20%. பாஜக வந்து 2009ல 18.5% தான் வாங்கினாங்க. அடுத்த தேர்தல் 30% வந்து மெஜாரிட்டி ஆட்சி பிடிச்சாங்க. தேர்தல் ஜனநாயகத்துல வந்து ஒரு கட்சி ஒரு தடவை தோக்கறதும் இன்னொரு தடவை ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு சகஜமான விஷயம். போன தடவை காங்கிரஸுக்கு நம்பர் வரல அப்படின்னா இந்த தடவை வராது அப்படிங்கறதுலாம் வந்து ஒரு பகல் கனவு. நாங்களும் வந்து 2014 0 வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 19ல எல்லாமே ஜெயிச்சோம், 24 எல்லாமே ஜெயிப்போம். அதனால ரெண்டாவது பெரிய மீன் இப்ப இந்தியாவிலேயே பெரிய தேசிய கட்சினா அது காங்கிரஸும் பாஜகவும் தான். அதனாலதான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற முக்கிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், முன்னாள் தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களோட விவாதம் பண்ணுங்க, என் கூட கூட வேணாம், எங்க கட்சி தலைவரோட பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவங்க சொல்ல வர எசன்ஸ் என்னன்னா, பாஜகவில் இருக்க பெரும் தலைவரும் காங்கிரஸ் இருக்க பெரும் தலைவரும் ஒரு விவாதத்துக்கு வரட்டும் அப்படின்னு அது ராகுல் காந்தி அவர்கள் ஏத்துக்கிட்டாரு. என்றாம் அவர்களும் முன்னாள் நீதியரசர்கள் சொன்ன ரிக்வஸ்டை ஏத்துக்கிட்டாரு. ஏன் இவங்களால மோடி ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறார்? ஏன் பயப்படுறாரு?
அது பயம்னு தான் பார்க்கணுமா?
ஒரு மக்களுக்கு தெரியணும்ல.
அதை
சரி, வேற எப்படி பார்க்கலாம்?
இப்ப மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க, மக்களுக்கு உண்மை தெரியணும்ல.
அவங்க தான் சொல்றாங்களே, ரேபரேலியோட வேட்பாளர் எங்களுடைய யூத் பாஜகவுடைய இளைஞர் அணியுடைய அகில இந்திய இளைஞர் அணியுடைய வேட்பாளரை கூட நாங்க அனுப்புவோன்றாங்களே.
அவங்க என்னென்ன நினைக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவர் அவரு, காங்கிரஸ் கட்சியோட மிகப்பெரிய தலைவர். மோடி எங்க போனாலும் ராகுல் காந்தி தானே பேசுறாரு. காலைல எந்திரிச்சாலும் ராகுல் காந்தி பேசுறாரு, மத்தியானம் அவர் பேசுறாரு, சாயந்தரம் அவர் பேசுறாரு. அதனால இது என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா காங்கிரஸ் கட்சியில இருக்க தலைவருக்கு அடுத்த முக்கியமான தலைவர் அவர், முன்னாள் தலைவரும் கூட. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவரு போன தேர்தலில் பிரதமர் வேட்பாளராகவும் இருந்தாரு, சரிங்களா? அதனால அவரோட தான் பேசணும். அப்படின்னு என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சியோட இப்ப இருக்க தலைவர் ஓட அவரு இதுக்கு வரட்டுமே, விவாதத்துக்கு வரட்டுமே, ஏன் பயப்படுறாங்க? இது ஏன் இது வந்து வெறும் பயம், அவ்வளவுதான் விஷயம். மோடி அவர்கள் ஏன் ஒரு தடவை கூட இன்டர்வியூ கொடுக்கல ஊடகத்துக்கு இப்ப இந்த தேர்தல் ஆரம்பிச்ச வரைக்கும்? அதுவே நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? ஏன் டெலிபிராம்டர் வச்சு பேசுறாரு, எதனால நோட்ஸ் வச்சு பேசுறது இல்ல? ஏங்க, இவரை பொறுத்த வரைக்கும், மோடியை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லணும், பொய் சொல்லி கலவரத்தை உருவாக்கணும், மத கலவரத்தை, அதை வச்சு ஆட்சிக்கு வரணும்.
அது பொய் சொல்லுதல் அப்படிங்கிற இல்ல, டெலிபிராம்டர் வச்சு பேசுறாரு அப்படிங்கிறது பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுறதுக்கான ஒன்றா கூட இருக்கலாம் இல்லையா? அது ஒன்றும் டெலிபிராம்டர்ல பேசுறது ஒன்றும் பெரிய குற்றச்செயலெல்லாம் இல்லை இல்லையா?
அதே உண்மையே பேசுறது இல்லையே.
கையில நோட்ஸ் வச்சு பேசுறதுக்கு பதிலாக கொஞ்சம் அவர் டெக்னாலஜியை யூஸ் பண்றாரு.
ஏங்க, யாரோ நான் என்ன சொல்றேன்னா கார்பரேட்டுக்கு எழுதி தரத பேசுறாருங்கிற. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, கார்பரேட் நிறுவனங்கள், அவருக்கு சம்பந்தப்பட்ட கார்பரேட் நிறுவனங்கள் எப்படி பேசினா மக்களை குழப்பலாம் அப்படின்னு அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தராங்க. அதனாலதான் அவர் வந்து மதத்தை வச்சு பேசுறாரு. மதத்தை வச்சு இது வந்து இப்ப இந்தியால வந்து முதல் தடவையா பண்றது இல்ல. 1940கள்ல ஜெர்மனில பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி பல நாடுகள்ல பண்ணிருக்காங்க. அதுதான் எல்லா பாப்புலிஸ்டும் பண்றது. அதுதான் மோடி இப்ப பண்றாரு அப்படின்னு சொல்றாரு. அதை வச்சு என்ன பண்றாருன்னா, மக்களை மதத்தை வச்சு பிரிக்கிறாரு. அப்புறம் ஆட்சிக்கு வர்றாரு. ஆட்சிக்கு வந்து எந்த மக்கள் ஓட்டு போட்டாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்யறது, கார்பரேட் நல்லது செய்யறாரு. அத்வானிய பார்த்ததோட அதானியை தான் நிறைய பாக்குறாரு. பொதுமக்களை கூட இந்த பிரதம மந்திரி மோடி பார்த்தது இல்ல, யாரையும் பாக்குறது இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும்
இவ்வளவு தேர்தல் பரப்புரைகள்ல பங்கேற்கிறாரு, ரோட் ஷோல பங்கேற்கிறாரு, அங்கெல்லாம் பொதுமக்களை தானே சந்திக்கிறாரு.
அதானி அம்பானி போல கார்பரேட் நல்லா இருந்தா போதும். எங்க ரோட் ஷோல அவரு போறாரு, பக்கத்துல லெஃப்ட் சைட்ல 100 அடி, ரைட் சைட்ல 100 அடி மக்கள் இருக்கிறதுல பெரிய பேரிகேட் போட்டுறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியோட தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மக்களோட மக்களமா பயணம் செய்யறாரு, மக்களை கட்டி பிடிக்கிறாரு, மக்கள்கிட்ட நின்று குறை கேட்கிறாரு. நீங்க சொல்லுங்க, நம்ம எல்லாம் ஊடகத்துல பார்த்தா இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க, மக்களும் கேட்டுட்டு தான் இருக்காங்க, அவங்களும் ஊடகத்துல பார்த்திருப்பாங்க. ராகுல் காந்தி நடைப்பயணம் மாதிரி மோடி அவர்கள் செஞ்சாரா? அவரு போறதுக்கு மக்களுக்கு எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கு? அதுதான் கேட்கிறேன். மக்கள்கிட்ட உட்கார்ந்து நின்னு பேசினாரா? இல்லையே. அதுலயே தெரியுது யார் மக்கள் தலைவருங்கிறது.
10 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார் பிரதமர்.
காங்கிரஸோட மேனிபெஸ்டோல ஒரு இடத்துல கூட மதம் கிடையாது.
அதை தாண்டி கடந்த 2 ஆண்டுகளாக இந்த இந்திய ஒற்றுமை பயணத்துல மக்களுடைய பல்சை அதிகம் தெரிந்து கொண்டிருக்கிறார் ராகுல்னு சொல்றீங்களா?
ஆட்சி செஞ்சதுனால மக்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு மக்களுக்கான நல்ல விஷயம் எதுவுமே செய்யலையே, எல்லாமே கார்பரேட்டுக்கான விஷயம் தானே செய்யறாரு. எங்க யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுல யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது உலகத்துல இல்லாத எல்லா நாடுகளும் இருக்கிறதோட அதிகமா இருக்கு யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்தியால. அப்படி இருக்கும்போது எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறதுக்கு பண்ணணும் ஏதாச்சும் இல்ல. விவசாயிகளோட வருமானம் இரட்டிப்பாகவானாரு, பண்ணல, குறைஞ்சிருச்சு. அந்த விவசாயிகளுக்கு ஏதோ பண்ணணும். தொழிலாளர்களுக்கு, தினசரி தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாம பட்னியில தினந்தோறும் 150 பேர் தற்கொலை செஞ்சுட்டாங்க. விவசாயிகள் பிளஸ் தினந்தோறும் வேலைக்கு போறவங்க எவ்வளவு பேர்? தினந்தோறும் 150 பேர். அவங்களுக்கு ஏதோ செய்யணும். ஏன்னா இவர் என்ன பண்றாரு, கார்பரேட்டுகள் 20 லட்சம் கோடிக்கு கடன் தள்ளுபடி செய்யறாரு. அதுக்கப்புறம் அது கூட பரவாயில்ல, ஏழை எளிய மக்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஒண்ணு கொடுத்துட்டு மினிமம் பேலன்ஸ் வைக்கலன்னு அதுல இருந்து 100 ரூபாய் 200 ரூபாய் எடுக்கிறாங்க. அதனால வருஷம் 20,000 கோடி வருமானம் வருது ஒன்றிய அரசுக்கு. அதையும் எடுத்துட்டு போய் கார்பரேட்டுக்கு லாபமா கொடுக்குறாரு. கார்பரேட் வரியை குறைக்கிறாரு கார்பரேட் நிறுவனங்களுக்கு. அந்த குறைச்ச வரியை ஈடுகட்டுறதுக்காக பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்துறாரு.
இல்ல, இது எல்லாமே தினசரி தேர்தலுடைய இதுல பரப்புரையில விவாதத்துக்கு உட்படுத்தப்படுது. இதை தாண்டி அந்த பொது விவாதம்ங்கிறதற்கான காரணிகளா நீங்க என்ன பார்க்கறீங்க? எதிர்க்கட்சிகள் ஏன் பொது விவாதம் தேவை அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க?
பொது விவாதம் எதனால அப்படின்னா ரொம்ப அவசியம். எதனாலனா முன்னாடி நம்ம நண்பர் பேசின மாதிரிதான் ஒரே விஷயம் தாங்க, பொய் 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 பொய், காலையில போய், மத்தியானம் போய், ராத்திரி போய், தினந்தோறும் போய். இதுதான் மோடி, பிரதம மந்திரி மோடி அவர்களோட பரப்புரை. காங்கிரஸ் மேனிபெஸ்டோல ஒரு இடத்துலயாச்சும் மதத்தை பத்தி எழுதியிருக்கா? மதங்கிற மென்ஷனா இருக்கா? இல்ல. இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் ஒரு வார்த்தை இருக்கா? இல்ல. ஆனா இவர் வந்து சொல்றாரு, எல்லா அவர் சொல்ற விஷயம் எல்லாமே கற்பனை. ஆனா ஒரு பிரதம மந்திரியா அப்படி பேசும்போது தேர்தல் ஆணையம் அதை வந்து தப்புன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா இந்த அரசியலமைப்பு சட்டப்படி மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது மதத்தை வச்சோ மற்ற ஒரு சில விஷயங்களை வச்சோ ஓட்டு கேட்கக்கூடாது. ஆனா அதை வச்சுதான் கேட்கிறாரு. ஆனா பொய் பேசினா அது வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபேக் நியூஸ் சொல்லி எலெக்ஷன் கமிஷன் பிளாக் பண்ணும், பண்றது இல்ல. அவர் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறனால அவர் பேசுறது வந்து மக்கள் நிறைய பேருக்கு போய் சேருது, சரிங்களா? ஏன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசினா அது ஆம்பிளிஃபை ஆகும், மீடியா டைம் நிறைய கொடுக்கறதுனால, ஒரு பிரைம் மினிஸ்டருங்கிறது இருக்கிறதுனால. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு டிபேட் நடக்கும்போது அவர் சொன்ன ஒவ்வொரு பொய்களையும் நம்மளால சுட்டி காட்ட முடியும். அவர் உண்மையா இருந்தா அங்க சொல்லிட்டு போட்டு இது உண்மைதானே.
பேசுவோம்
ஆனா அது அவர் பேசுறது பொய். அவர் சொல்ற ஒரு விஷயம் கூட பொய் கிடையாது. தேர்தல் பத்திரில இருந்து பொய் சொல்லிட்டு போனார். நேஷனல் மீடியால பேசும்போது தேர்தல் பத்திரம் மூலமா வெறும் பாஜக 30% தான் காசு வந்தது அப்படின்னா, ஆனா உண்மையில வந்தது 60%. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். திமுக பத்தி பொய் சொல்றாரு, ஊழல் கட்சிங்கிற. ஆனா ஊழல் கட்சி எது? உண்மையில பாஜக. தேர்தல் பத்திரத்துல கிட்டத்தட்ட 60% காசு அவங்களுக்கு தான் வந்திருக்கு. அதை உருவாக்குனது அவங்க. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அஜித் பவாரை வந்து போபால்ல பிரைம் மினிஸ்டர் மோடி பேசும்போது என்ன சொன்னாரு? ஊழல்வாதி, 80,000 கோடி ஊழல் செஞ்சாருனாரு. ஆனா அந்த பேச்சு ஓயறதுக்குள்ள அஜித் பவாரை நிதியமைச்சர் ஆக்குறாங்க பாஜக கட்சி கூட்டணியில.
பேசுவோம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கு சொன்னா நல்லா கேள்வி கேட்கலாம், ஏன் இப்படி பண்றீங்கன்னு.
பேசலாம்.
அதனாலதான் அவர் இப்ப இந்த மேடம் ஒண்ணு பேசுனதுல ஒரு விஷயம் நான் சுட்டி காட்டணும்.
அதற்கு
அவங்க சொன்னாங்க, ஆல்ரெடி காங்கிரஸ் பேசின தம்பி வந்து யுஎஸ்க்கு வந்து 66% வாக்கு சதவீதம் வந்ததுங்க சொல்லிட்டாரு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி அப்படின்னாங்க. ஜெர்மனில பாத்தீங்கன்னா 76%. ஐரோப்பா யூனியனோட ஓவரால் ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா 70-75%. அதனால இதுதான் நம்ம சொல்றோம், பாஜகங்கிறது வந்து அவங்க தலைவர் மேல பிரதம மந்திரியில ஆரம்பிச்சு அவங்க அமைச்சர்கள்ட்ட போய் அவங்க எம்பி கிட்ட இருந்து அவங்க கட்சி செய்தி தொடர்பாளர் இருந்து இங்க இருக்க மாநிலத்துல அண்ணாமலை வந்து எல்லாரும் போய் என்ன வேணாலும் பேசிட்டு எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் அவங்க பேசும்போது சொன்னாங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க, விவாதம்லாம் நடத்த முடியாதுங்க, இங்க வந்து பிரசிடென்ட் சிஸ்டமா இருக்கு யூஎஸ் மாதிரின்னு. அது சொல்றீங்கல்ல, அப்படி இருக்கும்போது அப்படியே அதே பாஜக இந்த மேடமும் சேர்த்து தான் சொல்றேன், இவங்களும் வந்து ஏன் வந்து இந்தியா கூட்டணி வந்து பிரதம மந்திரி வேட்பாளர் அறிவிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இங்கதான் பிரசிடென்ஷியல் சிஸ்டம் இல்லையே. பிரசிடென்ஷியல் சிஸ்டம் இல்ல அப்படிங்கறதுனால டிபேட் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. டெமோக்ரஸியோட பேசிக் எசன்ஸ் என்ன? டிபேட், விவாதம். விவாதம் இல்லாம ஜனநாயகம் இருக்காது. உலகம் ஃபுல்லா எப்ப மக்கள்லாம் சேர்ந்து இப்போ 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சொசைட்டின்னு ஃபார்ம் ஆச்சுருந்தோம், அப்ப இருந்தே விவாதம்னு ஒண்ணு நடக்குது.
நன்றி நன்றி.
ஸோ ஒரு ரெண்டு தரப்பும் இல்ல, ரெண்டு சைடும் வந்து ஒரு ஐடியாலஜிக்கா டிஃப்ரெண்டா இருக்க சைடு டிபேட் பண்ணாதானே மக்களுக்கு தெரியும் எந்த சைடு நியாயம் இருக்குன்னு. பொய்யை மட்டுமே பரப்பிட்டு இருக்க முடியாது இல்ல.